அஜித்தோட Vidaamuyarchi படம் பிப்ரவரி ஆறு ரிலீஸ் ஆகுது. வேலூர் மாவட்ட ரசிகர் மன்ற சார்பா நீ எந்தெந்த தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது, அதற்கான ஏற்பாடு எப்படி நடந்துட்டு இருக்கு?
தன்னடக்கம், தன்னம்பிக்கை, தனி வழி என்றும் அண்ணன் அஜித்குமார் வழியில் வேலூர் மாவட்ட தலைமை. எங்களுக்கு வந்து பொங்கல் இல்லைன்ட்டு பத்தாந்தேதி போன பத்தாந்தேதி வர வேண்டிய படம் பொங்கல் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலை வந்து ரொம்ப சிறப்பான பொங்கலாக கொடுத்தாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ரேஸில் தேர்டு வந்து எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி விட்டார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் கேப்பில் பத்மபூஷன் அவார்டு வாங்கி எங்களை இன்னும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார். அதுக்கடுத்து இன்னொரு பாஞ்சு நாள் கழித்து இந்த ஆறாம் தேதி அந்த துணி Vidaamuyarchi படத்தை எங்களை பார்வைக்கு பார்வைக்கு கொண்டு வந்து எங்களை இன்னும் வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டே இருக்கிறார்.
அதே போல வேலூர் மாவட்டத்தில் எந்தெந்த தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது, சிறப்பு காட்சி அதெல்லாம் இருக்கா?
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அலங்கார், அடுத்ததாக வீனஸ், திருமலை, கேலக்ஸி, இந்த நாலு தேட்டர்லேயும் வந்து முதல் சிறப்பு காட்சி காலை ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சி வந்து வேலூர் மாவட்ட தலைமை ஏற்பாடு செய்துள்ளது.
சார், இப்போ விடாமுயற்சியோட பிடிஎஸ் பார்த்தா சில சில நாள் முன்னாடி வெளியிட்டாங்க. அதை பார்த்தா ஏகே பார்த்தா அவரே தன்னால ஓனா ஸ்டண்ட் பண்றாரு, மலையிலேருந்து குதிச்சு பண்றாரு. அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதாவது வந்து எங்கள் அண்ணன் வந்து இப்போ இல்லை, எப்பவுமே வந்து எங்களை வந்து திருப்திப்படுத்தணும்னு அவர் வந்து ரொம்ப சிரமம் எடுத்து, ஏன்னா அவருக்கு பேக் போன்லேருந்து எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுவார். டூப் போடாத நாங்கள் கொடுக்குற ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் நாங்கள் கொடுக்குற துட்டுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டூப் போடாத அவரோட உடல் வருத்தி எங்களை வந்து திருப்திப்படுத்துவார். இந்த இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எங்களை வந்து அவர் ஏன் எங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, எங்களை திருப்திப்படுத்தணும்னு அவர் உயிரை பணைய வச்சு எங்களை திருப்திப்படுத்துகிறாரு. என்றைக்குமே அவருக்கு எங்களுக்கு அவர் சொன்னார், பேட்டியில் ஒரு பேட்டியில் சொன்னார், இப்போ தான் ரீசனாக உங்கள் மேலே தான் எங்கள் ரசிகர் மேலே நான் உயிராக இருக்கிறேன்னு. அவர் வச்சிருக்கிற பாசத்தோட அதுக்கு மேலே டபுளாக நாங்கள் வந்து அவர் மேலே பாசம் வச்சுருக்கோம்.
இந்த படம் எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
எதிர்பார்ப்புனா வந்து இதுக்கு ஒரு வரையறையே கிடையாதுங்க. நாங்கள் அந்த எதிர்பார்ப்புன்றதுக்கு மேலே அதுக்கு ஒரு வரையறைன்றதே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு மேலே நாங்கள் இந்த படத்தை எதிர்பார்க்கிறோம்.
ம் இப்போ ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆச்சு சாவடிக்கா, அதே போல பத்திக்கிச்சு.
ஆமாம், பற்றிக்கிச்சு.
இந்த ரெண்டு பாட்டு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அதாவது வந்து அண்ணன் வந்து சும்மா நின்னாவே வேறு மாதிரி இருக்கும். இந்த பாட்டெல்லாம் கொடுத்து எங்களை வந்து தரையில் நிற்காத அந்தத்தில் ஆடுற மாதிரி இந்த பாட்டெல்லாம் கொடுத்து எங்களை ஒரு பூபம்ஸ்க்கு எடுத்து போய் ஒரு வேறு லெவலில் எடுத்து போய் நிற்க வச்சிருக்காரு. அதை வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அந்த ஆறாம் தேதி காலையில் ஒன்பது மணி.
இப்போ சாவடிக்கா பாட்டுலாம் பார்த்தா கன்னடாலாம் பார்த்தா பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ஆமாம்
நம்ம தமிழ்நாட்டில் ஏகே வந்து எந்த அளவுக்கு மாசோ அதே போல் துபாய் கனடாலாம் பார்த்தாலும் அந்த சாங்ஸுக்கும் அந்த ஏகேவோட Vidaamuyarchi படத்துக்கும் பயங்கர எதிர்பார்ப்பாக இருக்கு. ரீல்ஸ் டெய்லியும் வந்துட்டு இருக்கு. அதோட எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம். அதாவது வந்து என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அண்ணன் என்றைக்குமே வந்து எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக இருப்பார். ட்விட்டர்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக இருப்பார். ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு, அடுத்தது தான் மற்ற எல்லா ஊருமே. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அவர் சின்னதாக ஒரே ஒரு ஃபோட்டோ ஏர்போர்ட் போகிற மாதிரியோ இல்லை சம் அவங்க குழந்தைய பார்க்குற மாதிரியோ ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்தால் கூட ட்ரெண்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்துடும். இது வந்து இது நம்மளோட தமிழ்நாட்டிலோட விதிவிலக்கு. இவரை மீறி தான் மற்றது எல்லாமே ஃபஸ்ட்டு.
அதே போல் இப்போ புக்கிங் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தோம்னா புக் my ஷோலாம் பார்த்தா வந்து சர்வரே கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ஆமாம்,
அது உண்மைதானா?
அது உண்மை உண்மை.
உண்மை.
என்னைக்கு இப்போ இல்லைங்க, என்றைக்குமே வந்து ஓப்பனிங்னா அண்ணன் அஜித்குமார் தான். இப்போ இல்லைங்க, ஃபஸ்ட்லேருந்தே அதுதான். ஓப்பனிங்னா அண்ணன் அஜித்குமார் தான்.
இப்போ நம்ம வேலூர் மாவட்டத்தில் இந்த ஸ்பெஷல் ஷோ அதுக்கான டிக்கெட்டும் அன்னைக்கு ஃபுல் டே வந்து ஃபுல்லாக சேல்ஸ் ஆயிடுச்சார்?
ஃபுல் டே ஃபுல்லாக சேல seventy five percent clear.
Clear.
இன்னும் டூ டேஸ் இருக்குது, ஃபுல்லாக டூ டேஸ் இருக்குது.
ஆமாம்
ஸோ அந்த டூ டேஸில் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் டிக்கெட் இல்லாத ரெண்டு நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்கும் ஆடியன்ஸ். எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நீ நம்பு. என்றைக்குமே நாங்கள் என்ன அஜித்குமாரை நம்புவோம், அதுக்கு அடுத்தது எங்களை நாங்கள் நம்புவோம். இது வரலாறுக்கான வெற்றியாக அது இருக்குது இந்த படம்.
சார். இப்போ ஏகே பண்ணவங்களுக்கு அல்டிமேட் ஸ்டார் என்ற பட்டத்துக்கே போட்டி இருந்தது. அதே போல தலைன்றது பேருக்கும் பயங்கர போட்டி. அந்த தலைன்ற பேரே வேண்டாம், ஏகே அஜித் குமார்ன்றது. இப்போ அதுக்கும் மேல ஒரு பெரிய ஒரு கிரீடமா பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார்? எங்கள் அண்ணனை வந்து அடமொழி வச்சு ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். அவர் எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தர் சார். அண்ணன் கூப்பிட்றது தான் சார் எங்களுக்கே வந்து சந்தோஷம், அவருக்கும் சந்தோஷம். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து இந்த அடமொழி பட்டம் இதுக்கெல்லாம் அண்ணனும் ஆசைப்பட்டதில்லை, நாங்களும் ஆசைப்பட்டதில்லை. என்றைக்குமே எங்களை அண்ணனை வந்து அண்ணன் கூப்பிட்றது தான் சார் எங்களுக்கு சந்தோஷம். அண்ணன் கூப்பிட்டோன்னே அவர் எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஆயிடுவார்.
இப்போ எல்லா நடிகரும் பட்ட பேர் இருக்கும்போது ஏகே மட்டும் பார்க்கும்போது அல்டிமேட் ஸ்டார் பட்டம் வேண்டாம், தலைன்றது பட்டம் வேண்டாம் அப்படின்னும் போது அதுக்கும் மேல ஒரு கிரீடமா தான் இப்போ வந்து பத்மபூஷன் ஒரு அவார்டே கிடைச்சிருக்கு. எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார் எங்கள் அண்ணனை வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடமொழி கூப்பிட்டு உங்களை வந்து நான் தூரம் வைக்க விரும்பலை, அண்ணன் கூப்பிட்டு என்னை உங்கள் பக்கத்திலே வச்சுக்கின்றது தான் அவர் ஆசைப்படுறாரு. ஸோ அது ஒரு சந்தோஷம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் கொடுத்து தமிழ்நாட்டிலே அஞ்சாவது நடிகராக அண்ணன் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அது எங்களை வந்து ரொம்ப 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 சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கோம். ரசிகர்கள் வந்து ரொம்ப உச்சபட்ச சந்தோஷத்தில் இருக்கோம். அந்த சந்தோஷத்தை இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆறாம் தேதி எங்களுக்கு வந்து திரையில் அவர் மூஞ்சியை காட்டி எங்களை வந்து சந்தோஷப்படுத்த போகிறார். இதோட சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.